கும்பராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. கும்பராசி அப்படின்னாவே வந்து சொல் சுத்தம் இருக்கும். வாக்குறுதி ஒருத்தவங்களுக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னா உயிரே போனாலும் அந்த கொடுத்த வாக்கை காப்பாற்றாம விட மாட்டாங்க. சத்தியத்தை விட வே மேலானது நம்ம சொல்லக்கூடிய வாக்கு அப்படிங்கிறத இவங்க ரொம்ப கடைபிடிப்பாங்க. அதே மாதிரி தன்னோட வார்த்தைகளால் இரும்பு கதவை கூட திறக்க முடியும் அப்படிங்கிறதுல நம்பிக்கை கொண்டவங்க. சொல்லப்போனால் எவ்வளவு கடினமான ஆட்களாகவே இருந்தாலும் கும்பராசிக்காரங்க கிட்ட அந்த கடினமான தன்மை அப்படிங்கிறது நிலைக்காது. ஏன்னா இவங்களுடைய பேச்சுங்கிறது அந்த அளவுக்கு இனிமையாக இருக்கும், உண்மையாக இருக்கும். எதிரிகளை கூட ஈஸியாக நண்பர்களாக மாற்றக்கூடிய பக்குவம் படைச்சவங்க இந்த கும்பராசிக்காரங்க. இன்னும் ஒரு சில விஷயங்கள் இவங்களை பற்றி சொல்லணும்னா சின்ன வயசுல இருந்தே பல அனுபவங்களை பெற்றவங்க. சொல்லப்போனால் இவங்களுடைய வயசுக்கும் இவங்களுடைய அனுபவத்துக்கும் சம்மந்தமே இருக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு கஷ்டத்தை கடந்து வந்தவங்க கும்பராசிக்காரங்க. இதனாலேயே பெரிய பிரச்சனையாகவே இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய சிக்கலாக இருந்தாலும் சரி, அதை வந்து சர்வ சாதாரணமாக கையாளுவாங்க. இவங்களை பார்த்து மற்றவங்க கேட்பாங்க, இவ்வளவு பெரிய பிரச்சனையை வாழ்க்கையில் நடந்திருந்தால் நாளாக இருந்திருக்கவே மாட்டேன் அப்படின்லாம் சில பேர் இவங்களை பார்த்து கேட்பாங்க. அந்த அளவுக்கு எப்பேற்பட்ட பதட்டமான சூழலையுமே பதறாமல் கையாளக்கூடியவங்க தான் கும்பராசிக்காரங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இனி வரக்கூடிய நாட்கள் சுழற்றி சுழற்றி அடிக்க போகும் குரு சுக்கிர யோகம் கட்டாயம் நீங்கள் எதிர்பார்த்த அத்தனையுமே நடங்கு நடக்குங்க. இத்தனை நாள் நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்க போகுது. நான் ரொம்ப நாளாக ஒரு விஷயம் ஆசைப்பட்டுட்டே இருந்தேன்ப்பா, ஆனால் அது எனக்கு கிடைக்கவே இல்லை, எப்போ தான் நடக்கும்னே தெரியல அப்படின்னு நீங்கள் வேண்டியிருப்பீங்க இல்லையா? அது எல்லாமே இப்போ உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கும்பராசி அன்பர்களே, சுக்கிர பெயர்ச்சியால் என்ன பலன் அப்படின்னு தானே நீங்கள் கேட்குறீங்க. என்னம்மா எப்பவுமே நல்லது நடக்கும் நடக்குன்னு தான் சொல்கிறீங்க, ஒன்றுமே நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம், பஞ்சமஸ்தானம், காதல் ஸ்தானம், குழந்தை ஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல போய் சுக்கிரன் பல பலனை தரப்போறாருங்க. ஸோ அங்கே குரு இணைஞ்சு, அதாவது குருவும் சுக்கிரனும் இணைஞ்சு பலன் தரப்போகிறாங்க. அப்போது சுக்கிரன் அப்படிங்கிறது கும்பராசி அன்பர்களுக்கு யாரு அப்படின்னா நான்குக்குரியவன், சுகத்தை தரக்கூடியவர். அப்போது சுக்கிரன் அப்படிங்கிறது இந்த கும்பராசி அன்பர்களுக்கு யார் அப்படின்னா நான்குக்குரியவர், சுகத்தை தரக்கூடியவர்னு சொன்னேன் இல்லையா? வீடு, வண்டி, வாகனம் இதுக்கு எல்லாமே வந்து ஸ்தானமாக இருக்கக்கூடிய தாயை குறிக்கக்கூடிய அந்த சுக்கிர பகவான் அஞ்சாம் இடத்துக்கு போறாரு. அதே சமயத்துல பாக்கியத்தை தரக்கூடியவனும் அதே சுக்கிரன் தான். அவர் போய் அஞ்சாம் இடத்துல இருக்கும். அப்போ இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இருக்கக்கூடிய ஒன்பது கிரகங்கள்ல ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது இந்த சுக்கிர பகவான் தான். அந்த சுக்கிர பகவான் இப்போ அஞ்சாம் இடம்னு சொல்லக்கூடிய அதிர்ஷ்ட ஸ்தானத்துல போய் அமர்றாருங்க. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு பலவிதமான நன்மைகளை, நல்ல நல்ல விஷயங்கள் நடக்க காத்துக்கிட்டு இருக்குங்க அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக திட்டவட்டமாக சொல்லலாம். இந்த கும்பராசி அன்பர்கள் ஏற்கனவே கடந்த ரெண்டரை வருஷமாக மனம் சார்ந்த விஷயத்தில் செயல்படாத முறையிலையும் தான் நினச்சதை செயல்படுத்தலையே, எனக்கு எந்த ஒரு நல்ல பாக்கியமும் கிடைக்கலையே அப்படிங்கிற ஆதங்கத்தில் இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அள்ளி தரக்கூடிய ஒரு சுக்கிர பயிற்சியாக உங்களுக்கு அமைய போகுதுங்க. சுக்கிரன் போய் அஞ்சாம் இடத்துல இருந்து அதிர்ஷ்டஸ்தானத்தில் போய் யோகாதிபதி உட்கார போகிறாரு. அப்போது உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது. ஸோ எதை நினச்சும் கடந்த ரெண்டரை வருஷமாக உழைச்சி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களோ அது எல்லாமே இப்போ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலம் வந்துருச்சுன்னே சொல்லலாங்க. அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது குலதெய்வம், இயற்கை, இறைவனோட அனுகிரகம். ஸோ இந்த அஞ்சாம் இடம் அப்படிங்கிற இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு இயற்கையாகவே கடவுளினுடைய அனுகிரகம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. ஏன்னா ஒரு அதிர்ஷ்டம் வேணும் இல்லையா? ஸோ அந்த அமைப்பு இருக்குதுங்க. பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் களையக்கூடிய நேரமாக இருக்குது. அதாவது சொத்து பிரச்சனை, பாக பிரச்சனை. ஏன்னா நாளுக்குரியவன் அஞ்சில் போய் உட்காந்துருக்கார் இல்லையா? அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகளிலிருந்து தீர்வு கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக உருவாகுங்க. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது குழந்தைங்க. சுக்கிரன் போய் சுகஸ்தானத்தில் உட்கார்றாரு. அப்போ குழந்தைகளோட ஆசைகளை நீங்கள் நிறைவேற்றி வைப்பீங்க. இப்போ குழந்தைகள் என்ன படிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதை நீங்கள் இந்த காலகட்டத்தில் எடுத்து செஞ்சு அவங்களோட ஆசைகளை பூர்த்தி செய்யக்கூடிய காலகட்டமாக அமையும். பொதுவாகவே குரு சுக்கிரனை இணைச்சாலே பணம் கொடுக்குன்னு சொல்லுவேன் இல்லையா? ஏன்னா குரு அப்படிங்கிறது பெரும் பணத்துக்கு காரகன். கோடியில் கொடுக்கக்கூடியது குரு, லட்சத்தில் கொடுக்கக்கூடியது சுக்கிரன். அப்போ இந்த ரெண்டு பண கிரகங்கள் அஞ்சாம் இடம் அதிர்ஷ்டஸ்தானத்தில் அமர்ந்துக்கிட்டு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்குறாங்க. அப்போ கண்டிப்பாக லாபம் கிடைக்குங்க, தனவரவு கிடைக்கும் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்குங்க அப்படின்னு கண்டிப்பாக நான் அடித்து சொல்லுவேங்க. குரு சுக்கிரன் இணைஞ்சு அந்த இடத்துல பல பலன்களை கொடுக்க போகிறாங்க. அது எங்கே பார்க்குதுன்னா லாபஸ்தானத்தை பார்க்குது. டைரெக்டாக சமசப்தம பார்வையாக லாபஸ்தானத்தை. அப்போ உங்களுடைய எண்ணங்கள், செயல்பாடுகள், சிந்தனைகள் அத்தனையுமே லாப நோக்கில் மனமகிழ்ச்சி, சந்தோஷம் அப்படிங்கிற அமைப்பில் தாங்க போய்கொண்டிருக்கும். கண்டிப்பாக அது நடந்தே தீருங்க. கும்பராசி அன்பர்களுக்கு இப்போ தான் கொஞ்சம் படிப்படியாக உயர்வு பெற்று வந்துட்டுருக்கீங்க அப்படின்னே சொல்லுவேன். இருட்டில் இருந்து இப்போ தான் நீங்கள் கொஞ்சம் வெளிச்சத்துக்கே வந்திருக்கீங்க. வீரநடை போட்டு வெளிச்சத்துக்கு வந்திருக்கீங்கன்னு கூட சொல்லலாம். ஏன்னா ரெண்டு வருஷமாக அந்த அலைச்சல் எல்லாமே வந்து இனிமேல் விலக போகுதுங்க. இப்போ உங்களுக்கு நிறைய அனுபவங்கள் உங்களுக்கு கொடுக்க போகுதுங்க. பணம், குடும்பம் எல்லாமே சூப்பராக இருக்கும். தனவரவு தாராளமாக இருக்குங்க. நல்லவங்க யார், கெட்டவங்க யார் அப்படிங்கிறது எல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிச்சயமாக தெரியுங்க. அனுபவத்தோட வாயிலாக இப்போ செயல்படக்கூடிய தன்மை அப்படிங்கிறது சிறப்பு பெறும். யோகம் நடக்க போகுதுங்க. ஏன் இதை நான் இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, தனவரவு திருப்தியாக இருக்குன்னு சொல்கிறேங்க. குரு ரெண்டுக்கும் பதினொன்றுக்கும் உரியவர், தனத்தை கொடுக்கக்கூடியவன். குரு லாபத்தை தரக்கூடிய குரு சுக்கிரனோடு யோகக்காரனோட இணைஞ்சு லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ நிச்சயமாக உங்களுக்கு கொடுக்கணும்ல. தனவரவு மாதத்தை காட்டிலும் இந்த காலகட்டம் பொருளாதார உயர்வு அப்படிங்கிறது நிச்சயமாக இருந்தே தீருங்க. இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஆனால் அதே சமயத்தில் பாக்கியாதிபதி இருக்கார் அல்லவா, அப்போது ஒன்பதுக்குரியவன் தனக்கு ஒன்பதில் போய் உட்காந்துட்டு நல்ல பாக்கியம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க.
அதனால் நீங்கள் படித்து டிகிரி முடிச்சு இப்போ தான் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா வேலை கிடச்சிரும். வெளிநாட்டுக்கு போகணும், அப்போ படிக்க போகிறீங்களோ இல்லையோ, வேலைக்காக போகிறீங்களோ, நிச்சயமாக உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நடக்குங்க. போன வருஷம் வெளிநாடு போக முடியல, நல்லா படிக்க முடியல, நான் எழுதின எக்ஸாம் எல்லாமே கொஞ்சம் மார்க் வந்து போயிருச்சு, கம்மியான மார்க் வித்தியாசத்தில் போயிருச்சு, கவர்மெண்ட் எக்ஸாமெல்லாம் எழுதி ஒன்றுமே நடக்கலை, மனக்குழப்பம் இருந்துச்சு, நல்லா படித்தேன் ஆனால் எழுதும்போது என்னாச்சுன்னே தெரியல, எப்படியோ போயிருச்சு அப்படிங்கிற விருப்தியில் இருக்கக்கூடிய கும்பராசிக்கு இந்த காலகட்டம் மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுதுங்க. அரசாங்க எக்ஸாம் எல்லாம் அரசாங்கம் சார்ந்த விஷயங்கள் நற்பலன்களை தரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு நல்ல பாக்கியம் கொடுத்தே ஆகணும். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ஜாக்பாட் லக் அப்படிங்கிறது எதிர்பார்க்கலாம் இந்த இடத்துல நான் சொல்கிறேங்க. அப்போ இந்த சுக்கிர பகவான் வந்து உங்களுக்கு என்னென்ன பலன்களை தர போகிறான்னு பார்த்துருக்கீங்களா? தொழில் ஏன் எனக்கு இவ்வளோ முன்னேறவே முடியல அப்படின்னு இருக்கவங்க உங்களுக்கு என்ன இப்போது என்ன ஸ்ட்ராட்டஜி நம்ம யூஸ் பண்ணலாம், என்ன பண்ணலாம், என்ன மாற்றம் செய்யலாம், இந்த மாதிரியான சிந்தனைகளை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையுங்க. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இத்தனை நாளாக நான் ஒரு தொழில் செய்கிறேன், ஆனால் எனக்கு அதில் எந்த ஒரு முன்னேற்றமுமே இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்க இல்லையா, அது இப்போ கிடைக்க போகுதுங்க. கும்பத்துக்கு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் ஒரு குடியுரிமைக்காக அப்ளை பண்ணிட்டு காத்து கொண்டிருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டம் ஒரு அற்புதமான காலகட்டமாக அமையுங்க. ஒரு நல்ல சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த கும்பத்துக்கு நிச்சயமாக அமையும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லைங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சுக்கிரன் புனர்பூச நட்சத்திரத்தில் பயணம் பண்ணுவார். அப்படி பயணம் பண்ணும்போது புனர்பூச நட்சத்திரத்தில் பயணம் பண்ணும்போது அதாவது என்ன என்ன நடக்கும் அப்படின்னா குருவோட நட்சத்திரத்தில் பயணம் பண்ணக்கூடிய இந்த காலகட்டம் உங்களுக்கு பணம் கொட்ட போகுதுங்க. பணம் செழிக்கும். ஏன்னா குரு ரெண்டுக்குரியவன், லாபாதிபதி. அப்போ சுக்கிரன் அஞ்சுல இருந்து பதினொன்றாம் இடத்தை பார்க்குறாரு. குரு வந்து பதினொன்றாம் இடத்தை பார்க்கும்போது உங்களுக்கு பணம் எங்கேயாவது நீங்கள் தேங்கி இருந்தாலும் கூட, இத்தனை நாளாக நான் ஒருத்தவங்க கிட்ட பணம் கொடுத்தேன், ஆனால் எனக்கு அந்த பணம் திருப்பி வரவே இல்லை, நான் கேட்டாலும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு அது திரும்பி வந்து குடும்பத்தில் சந்தோஷம் பெருகுங்க. கணவன் மனைவி கூட இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் எல்லாமே நீங்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ பொதுப்படியான பலன்கள் அப்படின்னு பார்த்தோன்னா மனத்துணிவு உண்டாகுங்க. எதையுமே வேகமாக செஞ்சு முடிச்சிருவீங்க. செலவு அதிகரிக்கும், தடை தாமதங்கள் விலகும். தொழில் வியாபாரத்தில் இருக்கவங்களுக்கு எதையுமே சாதிக்கிற திறமை வந்து உண்டாகும். எதிர்பார்த்த முன்னேற்றம் காணப்படும். சரக்குகளை கையாளும் போது கவனம் தேவை. உத்தியோகத்தில் இருக்கவங்க வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியிருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிலை காணப்படும். குடும்ப உறுப்பினர்கள் மூலம் கூடுதல் வருமானம் கிடைக்கப்பெறலாம். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை காணப்படும். பிள்ளைகள் உங்கள் சொல்படி கேட்டு நடக்கிறது மகிழ்ச்சியை தருங்க. பெண்கள் எந்த காரியத்தை செஞ்சு முடித்தாலும் வேகத்தை காண்பீங்க. கலைத்துணை துறையினருக்கு அடுத்தவங்க கிட்ட செயல் திட்டங்களை பற்றி கூறுவதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுங்க. அரசியல் துறையில் இருக்கவங்களுக்கு மேலிடம் கூறுவதை கேட்டு தடுமாற்றம் அடையலாம். மாணவர்களுக்கு எதிர்காலம் பற்றிய எண்ணம் மேலோங்கும். அது தொடர்பான பணிகளில் நீங்கள் ஈடுபடுவீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக அவிட்ட நட்சத்திரத்தில் உறவினர்கள் மூலம் நன்மைகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் சேரும். நம்பிக்கையோட காரியங்களில் ஈடுபட்டு வெற்றி காண்பீங்க. மற்றவங்களை நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்கிறதுல கவனம் தேவைங்க. அடுத்ததாக சதய நட்சத்திரம் உங்களை பொறுத்த வரைக்கும் மாணவர்கள் கல்வி தொடர்பான பயணங்கள் போக வேண்டியிருக்கும். சக மாணவர்களினுடைய ஒத்துழைப்பு கிடைக்குங்க. புத்தி சாதுரியத்தோட காரியங்களை வந்து செஞ்சு முடிப்பீங்க. எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். புரட்டாதி நட்சத்திரம் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த காரியங்கள் செஞ்சாலும் தாமதம் உண்டாகும். எல்லாவற்றிலுமே ஒரு பயம் ஏற்படுங்க. அதில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. நாளும் கோளும் என்ன செய்யும்? நம் அப்பன் முருகன் இருக்கையில். கும்பராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது வரைக்கும் எப்படி இருந்தாலும் இனிமேல் உங்கள் வாழ்க்கை வந்து ரொம்ப தலைகீழாக மாறப்போகுதுங்க. என்னம்மா சொல்கிற அப்படின்னு தானே கேட்குறீங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பெயர்ச்சி எல்லாருமே வாழ்க்கையில் மிஸ் பண்ணாத பெயர்ச்சிங்க. தயவு செஞ்சு எந்த காரணத்தை கொண்டு இந்த வீடியோவை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் முக்கியமான பெயர்ச்சி அது என்னங்க? முக்கியமான பெயர்ச்சி சுக்கிர பகவானினுடைய கிரக பெயர்ச்சி. சொந்த வீட்டில் ஆட்சி பலம். இப்போ நம்ம வாடகை வீட்டுக்கு போகிறதுக்கும் சொந்த வீட்டுக்கு போகிறதுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்குல்ல. சொந்த வீட்டுக்கு சுக்கிர பகவான் ஆட்சி பலத்துக்கு வர்றாரு. கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலிருந்து இரண்டாம் பாக பாதத்துக்கு பெயர்ச்சியாகி உங்களுக்கு நல்ல ஒரு யோகமான பலனை வந்து கொடுக்க போகிறாரு. அவருடைய ராஜ வேட்டை வந்து நிறைய பேருக்கு பாருங்கள், ஜாதகத்தில் சுக்கிரன் நல்லா இருந்தால் இப்போ ஜாதக நோட்டை எடுத்துட்டு வேகமாக போய் பார்ப்பாங்க, நம்மளுடைய லைஃப் எப்படி இருக்குது. ஒருத்தருடைய வாழ்க்கையை மாற்றுறதே சுக்கிர பகவான் தாங்க. ஒரு மனுஷனுக்கு ஆசை இல்லாத மனுஷன் இருக்க முடியுமா? கண்டிப்பாக இல்லை. நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு ஆசைக்கும் ஒரு விஷயம் ஆசைப்படுறோன்னா அதுக்கு சுக்கிர பகவான் ஸ்ட்ராங்காக இருக்கணும். இந்த ரெடிமேடு கடை, பேக்கரி உணவு சம்மந்தப்பட்ட விஷயம் மாதிரி எல்லாமே சுக்கிர பகவான் தான். இந்த கம்ப்யூட்டர், கலை, ஃபீல்டு எல்லாமே சுக்கிர பகவான் தான். இந்த துறை எல்லாமே பட்டையை கலப்ப போகுது. அது மட்டும் இல்லைங்க, குடும்பத்தில் நல்ல விஷயம் நடக்க போகுது. சுக்கிர பகவான் வர்றாரு அப்படின்னாவே சுக்கிர ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்கும். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானினுடைய ராஜயோக பெயர்ச்சியை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா உங்கள் எல்லாருக்குமே நல்ல ஒரு நாட்கள் வரப்போகுது அப்படின்னா எவ்வளவு சந்தோஷப்படுவீங்க. அந்த மாதிரி தான் இதில் என்ன அப்படின்னா ஒரு ஸ்பெஷலான ஒரு பலனை கொடுத்துருக்கோம். அதாவது சுக்கிர பகவான் போகக்கூடிய நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை எடுத்து சொல்கிறோம். உங்களுடைய நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன். இந்த சுக்கிர பகவான் எப்படிப்பட்ட சூறாவளி யோகத்தை கொடுக்க போகிறாரு, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க.
கும்பராசி அன்பு சொந்தங்களே, பொதுவாகவே கும்பம் அப்படின்னாவே எதுலேயுமே பாருங்கள் ஒரு லாபகரமான ராசி எதுனா அது கும்பராசி தாங்க. என்னங்க எதுலேயுமே பாருங்கள் லாபகரமான ராசியா? ஏன்னா எப்போவுமே சரி லாபத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அது கும்பராசிக்காரங்க தான். எப்படி லாபத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க? எதனால இப்படி சொல்கிறீங்க? யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பழகணும், யார்கிட்ட எப்படி பேசினா காரியத்தை சாதிக்கணும்னு சொல்லி ஒரு டேலண்டான குணம் கும்பராசிக்கிட்ட அதிகமாகவே இருக்குங்க. ஒரு விஷயம் பிடிவாதமாக அதை பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அந்த விஷயத்தை முடிக்காமல் அதிலிருந்து வெளியே வர மாட்டாங்க இந்த கும்பராசிக்காரங்க. தன்மானமும் தைரிய குணமும் பிரம்மாண்டமாக யோசிக்கக்கூடிய குணமும் பயங்கரமான ஒரு டேலண்டான குணமும் இந்த கும்பத்துக்கிட்ட அதிகமாக இருக்குங்க. ஒன்றும் இல்லை, இவங்கக்கிட்ட ஏதாவது ஒரு வேலை கொடுத்து பாருங்கள், அந்த வேலையை ஃபாஸ்ட்டாக முடிப்பாங்க. ஒரு வேலையை ஃபாஸ்ட்டாக பார்க்கக்கூடிய ஒரு மைண்ட் தாட் கொண்ட ஒரே ராசினா அது கும்பராசி மட்டும்தாங்க. ஏன்னா இது காற்று ராசி, வேகமாக இயங்கக்கூடிய ராசி கும்பராசி. அப்படிப்பட்ட கும்பராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானினுடைய கிரக பெயர்ச்சி எப்படிப்பட்ட ராஜயோகத்தை வந்து கொடுக்க போகுது? கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு விஷயத்தை ஒரு செம்மையான யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? கும்பத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே இந்த ஏழரை சனியை கண்டு தான் பயப்படுறீங்க, எல்லாருமே அதை கண்டு தான் நடுங்குறாங்க. அப்படி ஐயையோ சனி பகவான் வந்துட்டாரே, ஏன்னா உங்களுக்கு அஞ்சு வருஷம் ஏழரை சனி முடிஞ்சிருச்சு, ரெண்டரை வருஷம் இருக்குது, இதை கண்டு தான் நீங்கள் வந்து பயப்படுறீங்க. தயவு செஞ்சு கும்பராசிக்காரங்க பயப்படாதீங்க. ஏழரை சனி வந்தாலுமே இனி உங்களுக்கு பாதிக்காது. இனிமே நல்ல நேரம் உங்களுக்கு வந்துருச்சு. தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க. ஏன் தைரியத்தை விடுறீங்க? உங்களால் ஜெயிக்க முடியும் தெரியுமா? கும்பராசியை பொறுத்த வரைக்கும் உங்ககிட்ட திறமையான குணம் இருக்குது, நல்ல ஒரு திறமையான குணம், உங்ககிட்ட நல்ல அறிவாற்றல் இருக்குது. ஒரு பயங்கரமான ஒரு அறிவாற்றல், ஒரு மைண்ட் தாட் உங்ககிட்ட, உங்கள் அறிவை கொண்ட நீங்களே பெரிய ஆள், உங்களை யாருமே ஜெயிக்க முடியாது. நல்லா தெரிஞ்சுங்க. என்னங்க இப்படி சொல்கிறீங்க? ஆனால் ஏழரை சனி வந்து எனக்கு ரொம்ப வாட்டுது. சனி பகவான் தான், சனி பகவான் சரியில்லையா கண்டிப்பாக பாதிப்பு தான், இல்லைன்னு நான் சொல்லலையே. யார் லக்னத்துக்கு சனி பகவான் பவராக வர்றாரோ அவங்க எல்லாத்தையுமே பாருங்கள், பொருளாதாரம் வருமானத்தில் கொஞ்சம் தடைப்பட்டிருக்கும், அவ்வளோதான். கண்டிப்பாக இதில் ஓப்பனாக சொல்லப்போனால் நண்பர்கள், எதிரி, பழக்க வழக்கம் மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப், எதிரி வேலை, உத்தியோகம் கிடைக்கல, ஜனவரி மாதத்துலேருந்து வேலை உத்தியோகம் ரொம்ப மந்தமாக போகுது, ரொம்ப கஷ்டப்பட்டுகிட்டே இருக்கீங்க. எத்தனை பேர்னு மட்டும் கேளுங்க, ரீசண்டாக கேளுங்க. இப்போ நிறைய பேர் அந்த மாதிரி தான் இருப்பீங்க. படிப்பா, கல்வியா, வேலையா, தொழிலா, உத்தியோகத்தில் தடையான்னு மட்டும் கேட்டிங்கன்னா கரெக்டாக சொல்லுவாங்க, இத்தனை தேதிக்குள்ளே இந்த விஷயம் நடந்துச்சு அப்படின்னு. ஜனவரி மாதத்துலேருந்து பாருங்கள் எத்தனை பேருக்கு வேலை மட்டும் போயிருக்கும். எனக்கு கடன் இருக்குது, பகை இருக்குது, எதிரி இருக்குது, வேலையில் பிரச்சனை இருக்குது, உத்தியோகத்தில் பிரச்சனை இருக்குது, நண்பர்கள் பழக்க வழக்கத்தில் பிரச்சனை இருக்குது, அந்த மாதிரி சொல்லுவாங்க. கணவன் மனைவிக்குள்ளே ஒரு மன வருத்தம் இருக்குது. இந்த மாதிரி இந்த சனி பகவான் சரியில்லை அப்படின்னு விட்டுட்டா இந்த பாத சனி கண்டிப்பாக ஒரு சில பிரச்சனையை வந்து கொடுத்துருக்குங்க. பார்த்துக்கோங்க. ஆசையை காட்டி ஏமா ஏமாற்ற கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. நண்பர்கள் எதிரியாக மாறி இருப்பாங்க. கணவன் மனைவி கிட்ட ஒரு மன வருத்தம் இருந்திருக்கும். இது எல்லாமே பார்த்து ஜாதகம் கொடுத்தது வந்து கும்பந்தாங்க. நிறைய தடையை சந்திச்சுட்டாங்க நிறைய. ஆனால் இப்போ பாருங்கள், ஒரு சுக்கிர பகவான் சூப்பரான டைமில் வந்து நிற்கிறாரு. அழகாக கை கொடுத்து உங்களை வந்து தூக்குறாரு. ஏன்னா அவர் நாலாம் இடத்துல கேந்திர யோகத்தில் இருக்காருங்க. நாலாம் இடத்துல சுக்கிர பகவான் திக்பலம். இது ஒரு பயங்கரமான ராஜயோகத்தை வந்து கொடுத்துருவார். வாழ்க்கையில் எதிர்பார்க்காத அளவுக்கு பயங்கரமான ஒரு யோகம் வந்து உங்களை தேடி வரும். நீங்கள் தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க. ஏன்னா ஒரு மனுஷனுக்கு ஆசை காட்டக்கூடிய சுக்கிர பகவான், இடத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான், ஆடம்பர சொகுசு பங்களா காட்டக்கூடியவர் சுக்கிர பகவான், மனைவியை காட்டக்கூடியவர் சுக்கிர பகவான். எந்த ஒரு இடத்துலையும் அப்படிதான். ஏன்னா இவர் இல்லைன்னா யாருமே ஆசை இல்லாத மனுஷனே கிடையாதுங்க. எல்லாமே பாருங்க, இந்த ஆசைக்கு உள்ள கிரகம் அப்படின்னு சுக்கிர பகவான் தான் சொல்லுவாங்க. அப்போ சுக்கிர பகவான் ஜாதகத்தில் மட்டும் நல்லா இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகம் வருதுப்பா, இந்த புத்தி வருது, இந்த கிரகம் வருது, உனக்கு இது நடக்க போகுது, இத்தனை வயசில் இந்த தொழிலை பண்ணு, இந்த வேலையை பாரு, வெளிநாடு போ, வெளியே போ, இந்த காரியத்தை பண்ணு, இந்த காரியத்தை பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஜாதகத்தை வச்சு தாங்க சொல்ல முடியும். உங்கள் விதி தான் முடிவு பண்ணும். அதனால தான் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களோட லக்னம் என்பது உயிர் ராசி, உயிர் ராசிங்கிறது உடல் தாங்க. இப்போ பாருங்கள், கும்பத்துக்கு சுக்கிரன் நல்ல ஆட்சி பலத்தில் சூப்பராக உக்காந்துருக்காரு. அவர் என்ன சொல்கிறாரு, நான் ஒரு இடத்த தரேன் உனக்கு பூமி. ஏன்னா அவர் நாலாம் வீட்டை வந்து ஒன்பதாம் வீட்டதி பாக்கியாதிதி வர்றாருங்க. இப்போ பாருங்கள், வீடு, இடம், பூமி, வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பராக இருக்கும். எந்த ஒரு விஷயமே இப்போ வெளிநாட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா சொந்த ஊருக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. இல்லைன்னா கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறி நல்ல ஒரு வேலைக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சனி பகவான் நல்லா இருந்தால் சூப்பராக மாறிடுவாங்க. இப்போ எனக்கு வெளிநாட்டில் வேலை கிடச்சிருக்கு, வேலைக்கு முயற்சி பண்ணுறேன், வெளியூரில் வேலை கிடச்சிருக்கு, முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக வேலை கிடைக்கும். இப்போ கடன் இருக்காதுங்க, பகை இருக்காதுங்க. இப்போ நிறைய பேருக்கு ஒரு பிரச்சனை வந்து சால்வ் ஆகும். என்னென்னா செவ்வாய் நீசத்தில் வந்து உங்கள் ராசியை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. எடுக்கக்கூடிய முயற்சியை எல்லாமே வெற்றி தான். ஏன்னா மூணாம் வீட்டுக்கு அதிபதி அரசாங்க அரசாங்க தேர்வு எத்தனை பேர் எழுதுறீங்க? இந்த சமயத்தில் நீங்கள் எழுதுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் வந்து சூப்பராக இருக்கும். எத்தனை பேருக்கு அரசாங்க வேலை வாங்கணும்? உங்கள் லக்னத்தோட சூரியன் இருந்தால் மட்டும் எழுதுங்க. அப்படி எழுதுனீங்க அப்படின்னா அரசாங்க வேலை கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. அரசாங்க வேலை கிடைச்சே தீரும். அரசு மூலம் அனுகூலம். அரசாங்க வேலை எல்லாமே சூப்பராக வரும். இடமோ பூமியோ வண்டியோ வாகனம் வாங்கக்கூடிய யோகம் பர்ஃபெக்டாக அமையுதுங்க. ஒற்றுமையும் சூப்பராக இருக்கும், பார்த்துக்கோங்க. இனிமேல் வரக்கூடிய எதிர்காலம் அப்படிங்கிறது காதல், திருமணம் சரியில்லை, ரெண்டாவது திருமணம் எல்லாமே ஓகே ஆகும். உங்களுக்கு பர்ஃபெக்டாக அமையுங்க. அரசியல் ஃபீல்டில் பாருங்கள், சூப்பராக இருக்கும். அரச அரசாங்க ஃபீல்ட்லேயும் சூப்பராக இருக்கும். அரசியலில் நல்ல ஒரு மாற்றம் வருதுங்க. நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குது, பார்த்துக்கோங்க. சொந்தமாக தொழில் பண்ணுறவங்க தசா புத்தி நல்லா இருக்கும். தொழில் ஸ்டார்ட் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். அப்பாவுடைய சொத்து வேணுமா, இல்லை அம்மாவுடைய சொத்து வேணுமா, அந்த சொத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்கா, இப்போ வழக்கு உங்கள் பக்கம் சாதகங்க. அரசாங்கம் உங்களுக்கு அனுகூலமாக வந்துடுங்க. அந்த தசா புத்தி நல்லா இருந்தால் அப்படின்னா நான் வீடு வாங்க போகிறேன், வண்டி வாகனம் வாங்க போகிறேன், எல்லாத்தையும் நீங்கள் மாற்றிக்கோங்க. லாட்ரி யோகம் தான். எத்தனை பேருக்கு ஆசை இருக்குது? வெளிநாட்டில் உள்ளவங்க தசா.